கதிர்காமத்தில் முருகன் வள்ளி தெய்வானை சமேதராய் அருள்பாலிக்கிறார். இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட முருகன் வள்ளி தெய்வானை சமேதராக கதிர்காமத்தில் வழிபாட்டிற்காக கடந்த சனிக்கிழமை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு பழனியைச் சேர்ந்த புலிபாணி சுவாமிஜி அவர்கள் கதிர்காமத்தில் திருக்கல்யாணத்தினை நடத்துவதற்கு இந்திய குழுவிற்கு ஆலோசனை வழங்கியிருந்தார். இதற்கான விக்கிரகங்களை தஞ்சாவூரில் செதுக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு தமிழ்நாடு, காஞ்சி மற்றும் ஆறுபடை வீடுகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றிருக்கிறது. கடந்த தை மாதம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்த முருகப்பெருமான் விமான நிலையத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்பட்டு மாவை கந்தன் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி மாவிட்டபுரத்தில் இருந்து புறப்பட்ட முருகன் வன்னி பெருநில பரப்பின் ஊடாக பக்தர்களை அருள்பாலித்து பஞ்ச ஈச்சரங்களால் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கௌரியம்பாள் உடனுரை சமேதராக இருந்து அருள்பாலித்து வருகின்ற திருக்கேதீச்சர ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மட்டக்களப்பு சென்றடைந்து அங்கே பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் தலைநகரில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் அகில இலங்கை இந்து காங்கிரஸ் பம்பலப்பிட்டி யோகா மையம், சின்மயா மிஷன், பாணந்துறை, களுத்துறை மற்றும் காலியில் உள்ள முருகன் கோயில்களில் பூஜைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து கதிர்காமத்திற்கு சென்றடைந்து அங்கே முருகப்பெருமானை வரவேற்கும் நிகழ்வும் மகாநாயக்கர்கள் இணைந்து வரவேற்று பிரதிஷ்டை செய்தமை இந்த ஒற்றுமையின் அடையாளமாக காணப்படுகிறது. முன்பு கதிர்காமத்தில் முருகன் வேலுக்கு மாத்திரம் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்ற நிலையில் இருந்தது. ஆனால் தற்பொழுது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக அடியவர்களுக்கு அருளாட்சி புரிகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அன்பு அடியவர்களே, ஒவ்வொரு நாளும் பூஜை வழிபாடுகள் நடைபெறும்.
வரும் வேலவா,
தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா. வயல் வாழும் உழவனுக்கு நெல் நீ முருகா, நாங்கள் வளர்த்து வரும் பசுக்களுக்கு புல் நீ முருகா.
வயல் வாழும் உழவனுக்கு நெல் நீ முருகா, நாங்கள் வளர்த்து வரும் பசுக்களுக்கு புல் நீ முருகா.
இயலாத முடவனுக்கு கோல் நீ கந்தா, என்றென்றும் எமைக்காக்கும் வேல் நீ கந்தா.
இயலாத முடவனுக்கு கோல் நீ கந்தா, என்றென்றும் எமை காக்கும் வேல் நீ கந்தா.
தங்கமயில் ஏறி வரும் வேலவா, தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா.
தங்கமயில் ஏறி வரும் வேலவா, தலை நிமிர்ந்து நாங்கள் மண்ணில் வாழவா.
எங்கள் நிலை அறிந்து உருகையா, நாங்கள் இன்பமுடன் வாழ வேண்டும் முருகையா.